Welcome to GiLi BiLi Kids Universe.
ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் தந்தை மற்றும் மகன் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் அவர்கள் தங்கள் கழுதையுடன் சேர்ந்து ஒரு தொலைதூர இடத்துக்கு பயணம் செய்ய முடிவு செய்தனர். அவர்கள் பயணம் செய்ய ஆரம்பித்தனர். அவர்கள் பல ஊர்கள், மலைகள், பாலைவனங்கள் ஆகியவற்றை கடக்க வேண்டியது இருந்தது. அதனால் தந்தை தன் மகனை கழுதையில் ஏறச் செய்தார். தாம் அதன் பக்கம் நடந்து சென்றார். அவர்கள் முதல் ஊருக்கு வந்தபோது அங்கேயுள்ள மக்கள் அவர்களைப் பார்த்து கீழ்மட்டமாக பேச ஆரம்பித்தனர். ஒருவர் கூச்சலிட்டார், எப்படிச் சிறிது மரியாதையும் இல்லாமல் இருக்கிறான் அந்தப் பையன்! கழுதையில் உட்கார்ந்து செல்கிறான். ஆனால் அவனுடைய வயதான தந்தை சூரியன் வெயிலில் நடக்கிறான். அவன் தன் தந்தையை ஏற வைக்க வேண்டும். தந்தை மற்றும் மகன் இதைக் கேட்டதும் மிக வெட்கப்பட்டனர். உடனே அந்த பையன் கழுதையிலிருந்து இறங்கி தந்தையை ஏறச் செய்தான். தானோ நடக்கத் தொடங்கினான். அவர்கள் இரண்டாவது ஊருக்கு வந்தபோது அங்கேயும் மக்கள் அவர்களை பார்த்து விமர்சித்தனர். ஒருவர் கூச்சலிட்டார், எப்படிச் சுயநலவாதியான தந்தை கழுதையில் உட்கார்ந்து செல்கிறான், ஆனா அவன் மகன் வெயிலில் நடக்கிறான். பெற்றோர்கள் எப்போதும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சுகம் தர நினைப்பார்கள். ஆனா இந்த தந்தை சுகமாக இருந்து தன் பையனுக்கு வேதனை தருகிறான். இதை கேட்டதும் அவர்கள் மீண்டும் வெட்கப்பட்டனர். சில தூரம் நடந்த பிறகு தந்தையும் கழுதையிலிருந்து இறங்கி இருவரும் கழுதையுடன் நடக்க ஆரம்பித்தனர். அவர்கள் மூன்றாவது ஊருக்கு வந்தபோது அங்கே மக்கள் அவர்களை பார்த்து சிரித்தனர். ஒருவர் கூச்சலிட்டார், பாருங்க, என்ன முட்டாள் பயணிகள்! இவர்களிடம் கழுதை இருக்கிறது, ஆனா அதை பயன்படுத்தவே இல்லை. அது இருந்து என்ன பயன்? தந்தை மகன் இருவரும் மிகவும் முட்டாள்கள் போல உணர்ந்தார்கள். சில தூரம் சென்ற பிறகு அவர்கள் முடிவு செய்தார்கள், இருவரும் கழுதையில் ஏறி செல்லலாம் என்று. அவர்கள் நான்காவது ஊருக்கு வந்தபோது அங்கே மக்கள் அவர்களை பார்த்து திட்டினார்கள். ஒருவர் கூச்சலிட்டார், என்ன கொடூரமானவர்கள்! இருவரும் கழுதையின் மீது ஏறி அந்த ஏழை ஜீவனை அழுத்துகிறார்கள். அந்தக் கழுதைக்கு கொஞ்சம் இரக்கம் காட்ட வேண்டும். இதைக் கேட்டதும் தந்தை மகன் இருவரும் சோகமடைந்தனர். அவர்கள் இருவரும் இறங்கிவிட்டார்கள். அதற்குப் பிறகு ஒரே வழி கழுதையை கழுத்தில் தூக்கிச் செல்லுவதுதான் இருந்தது. ஆனால் அது இன்னும் விசித்திரமாக இருந்திருக்கும். சில தூரம் சென்ற பிறகு அவர்கள் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்த முனிவரை சந்தித்தனர். தந்தை மற்றும் மகன் அவரை வணங்கி தங்கள் கதையை கூறினர். அவர்கள் எப்படி எல்லா ஊர்களிலும் மக்கள் சொல்வதைப் போல் செய்ய முயன்றாலும் ஒவ்வொரு முறை புதிய குறைச்சொல்லை மட்டுமே கேட்டதாகக் கூறினார்கள். முனிவர் அதை அமைதியாகக் கேட்டு சிரித்தார். அவர் சொன்னார், நண்பர்களே, மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கவலைப்பட வேண்டாம். அது மக்களின் இயல்புதான். அவர்கள் எப்போதும் விமர்சனம் செய்ய ஒன்றை கண்டுபிடித்து விடுவார்கள்.
நீங்கள் என்ன செய்தாலும் அவர்கள் ஏதாவது குறை கூறுவார்கள். அவர்களைக் கேட்டு நீங்கள் வாழ முயற்சி செய்தால் நீங்கள் ஒருபோதும் மகிழ்ச்சி அடைய முடியாது. அதனால் மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதைப் பற்றி கவலைப்படாமல் உங்கள் மனதும் இதயமும் சொல்வதை பின்பற்றுங்கள். அதுவே உண்மையான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கை. நாம் எல்லோரையும் சந்தோஷப்படுத்த முடியாது. அந்தக் கதையின் முடிவில் முனியின் அறிவுரை நமக்கு நினைவுபடுத்துகிறது. நாம் எல்லோரையும் சந்தோஷப்படுத்த முயன்றால் நம்மை நாமே இழந்து விடுவோம். நம் உண்மையான சுயத்தை பின்பற்றுவதே முக்கியம். இதுபோன்ற மற்றொரு கதையுடன் அடுத்த முறை உங்களைச் சந்திக்கிறேன்.
Subscribe to GiLi BiLi Kids Universe.